பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி இரண்டில் ஒன்பதாம் கணக்கு பார்க்கிறோம். Q minus R பெருக்கல் x square plus r minus p பெருக்கல் x plus p minus q equal to பூஜ்ஜியம் என்ற சமன்பாட்டின் மூலங்கள் சமமானவை எனில் PQR என்பன ஒரு கூட்டுத்தொடர் முறையாக இருக்கும் என நிறுவுகன்னு கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு Q minus R பெருக்கல் x square plus r minus p பெருக்கல் x plus p minus q equal to பூஜ்ஜியம் என கொடுக்கப்பட்டுள்ளது. மூலங்கள் சமம் அப்படின்னாவே நமக்கு discriminant value del equal to பூஜ்ஜியம் ஆகும். இந்த சமன்பாட்டை பொது வடிவத்தோடு ஒப்பிடுறோம். இதில் டெல் என்பது நமக்கு பி ஸ்கொயர் மைனஸ் நாலு ஏசி ஈக்குவல் டு பூஜ்ஜியம். பொது வடிவம் a x square plus b x plus c equal to பூஜ்ஜியம் என்ற ஈருறுப்பு சமன்பாட்டின் வடிவத்துடன் ஒப்பிடும் பொழுது ஏ என்பது எதற்கு சமம்னா எக்ஸ் ஸ்கொயரின் கெழு கியூ மைனஸ் ஆறு, பி என்பது எக்ஸின் கெழு ஆர் மைனஸ் பி, சி என்பது மாறிலி மதிப்பு பி மைனஸ் கியூ ஆகும். டிஸ்கிரிமினன்ட் டெல்லில் நம்ம மதிப்புகளை பிரதியிடலாம். அதாவது தன்மை காட்டின்னு சொல்லுவோம் டெல்லை. அதில் மதிப்புகளை பிரதியிடும் பொழுது பி என்பது ஆர் மைனஸ் பி ஒரு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் நாலு பெருக்கல் ஏயின் மதிப்பு கியூ மைனஸ் ஆறு, சியின் மதிப்பானது p minus q equal to பூஜ்ஜியம். இதை சுருக்கலாம். A minus b whole square எனும் பொழுது முற்றொருமை ஏ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஏ பிக்கு பதிலாக p plus b square p square minus நாலு பெருக்கல் கியூ மைனஸ் ஆரையும் பி மைனஸ் கியூவையும் பெருக்கும் பொழுது பி கியூ மைனஸ் கியூ பெருக்கல் q q square minus R P minus into minus plus Q R equal to பூஜ்ஜியம். இதில் ஆர் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஆர்பி ப்ளஸ் பி ஸ்கொயர் நாலால் உள்ளார பெருக்கிக்கிட்டோம்னா மைனஸ் நாலு பி கியூ மைனஸ் நாலு q square minus into minus plus நாலு ஆர்பி ப்ளஸ் நாலு மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் நாலு கியூஆர் ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என கிடைக்கிறது. இதை வரிசையாக எழுதிட்டோம்னா பி ஸ்கொயர் பிக்கு அடுத்து கியூ ஸ்கொயர், கியூ ஸ்கொயர் உறுப்பு மைனஸ் நாலு கியூ ஸ்கொயர் இருக்குது ப்ளஸ் ஆர் ஸ்கொயர். அடுத்து பி கியூ உறுப்பு எழுதிட்டோம்னா பி கியூ உறுப்புகளானது மைனஸ் நாலு பி கியூ, கியூஆர் உறுப்புகளானது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. கியூஆர் உறுப்பானது நமக்கு என்னென்னா மைனஸ் நாலு கியூஆர், ஆர்பி உறுப்பு ரெண்டு இருக்குது, மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு ஆர்பி ப்ளஸ் நாலு ஆர்பிங்கிறப்ப ரெண்டே கழிச்சிட்டோம்னா ப்ளஸ் ரெண்டு ஆர்பின்னு எழுதிக்கலாம், ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இயற்கணித முற்றொருமைப்படி இதை மாற்றி எழுதுறோம்னா முற்றொருமையானது A plus B plus C whole square எனும் பொழுது A square plus B square plus C square plus two A B plus two B C plus two C A என்பது நமக்கு இயற்கணித முற்றொருமையின் விரிவாக்கம். அந்த விரிவாக்க வடிவத்தில் தான் இந்த சமன்பாடு இருக்குது. முதல் உறுப்பு பி ஸ்கொயர் அப்படியே எழுதிடுறோம். ரெண்டாவது உறுப்பு பிஏ நான் மைனஸ் நாலு கியூன்னு இருக்குது. இப்போ இதை எப்படி பிரித்து எழுதலாம்னா மைனஸ் ரெண்டு கியூ ஹோல் ஸ்கொயர் மைனஸ் இரண்டு கியூ ஹோல் ஸ்கொயருங்கிற அமைப்பில் எழுதிக்கலாம். அடுத்த மதிப்பு பார்த்துட்டோம்னா ப்ளஸ்ஸு ஆர் ஸ்கொயர் அப்படியே எழுதிடுறோம். மைனஸ் நாலு பி கியூ மைனஸ் நாலு பி கியூவில் முது ப்ளஸ் ரெண்டு ஏபிங்கிற அமைப்பில் இருக்கும். ரெண்டு ஏக்கு பதிலாக பி, கியூக்கு பதிலாக மைனஸ் ரெண்டு கியூ. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு பி கியூன்னு வந்துடும். அடுத்து டூ பிசி என்பதை ப்ளஸ்ஸு ரெண்டு பிக்கு பதிலாக அமைஞ்சிருக்கக்கூடிய மதிப்பானது பிக்கு பதிலாக அமைந்திருக்க பி பியின் மதிப்பாக மைனஸ் ரெண்டு கியூ இருக்குது, மைனஸ் ரெண்டு கியூ. ஆரின் மதிப்புன்னா ஆறே தான் இருக்குது. இதை பெருக்கிக்கிட்டோம்னா மைனஸ் நாலு கியூஆர்னு வருது. இறுதி உறுப்பு ரெண்டு சிஏ, சியின் மதிப்பு ஆறு, ஏயின் மதிப்பு பி, அப்போ ரெண்டு ஆர்பின்னு வந்தது ஈக்குவல் டு பூஜ்ஜியம். எனவே இது முற்றொருமையை பயன்படுத்தி A plus B plus C whole ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஏயின் மதிப்பு பிஇ, ஏயின் மதிப்பு பி ப்ளஸ் பியின் மதிப்பு மைனஸ் ரெண்டு கியூ, சியின் மதிப்பானது ப்ளஸ் ஆறு ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு பூஜ்ஜியம். ஸ்கொயரை கேன்சல் பண்ணுறதுக்காக இருபுறமும் வர்க்கமூலம் எடுக்கிறோம். அப்போ இடதுபுறம் பி மைனஸ் ரெண்டு Q plus R equal to பூஜ்ஜியம். மைனஸ் ரெண்டு கியூவை வலதுபுறம் கொண்டு போகிறப்ப P plus R equal to plus ரெண்டு கியூன்னு வந்துடும். நம்ம பிக்யூஆர் அப்படிங்கிறது ஒரு கூட்டுத்தொடர் வரிசைன்னு தான் காட்டணும். பிக்யூஆர் என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாக இருக்குது அப்படின்னா T two minus T one Q minus P equal to T three minus T two R minus Q சமமாக இருக்கும். மைனஸ் கியூ இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் கியூன்னு ஆகும். Q plus Q equal to R plus P. இப்போ ரெண்டு Q equal to R plus பின்னு கிடைக்கும். அதுதான் நம்ம இங்கே எழுதியிருக்கிறோம். இந்த மதிப்பு தான். அதாவது ரெண்டு கியூ என்பது எதற்கு சமம்? பி ப்ளஸ் ஆருக்கு சமம்னு காட்டியிருக்கிறோம். இது எப்போ கிடைக்கும்? பிக்யூஆர் ஆனது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் இருந்ததுனா தான். தேர்ஃபோர் நிறுவ வேண்டிய நிபந்தனை P comma Q comma R என்பது ஒரு கூட்டுத்தொடர் முறை ஆகும். Thank you.